வாலாயுத கரத்து இந்திர நாதியர் வாழ வைத்து வாலாயுதத்தின் அவமானம் தீர்த்து மடிவில் சிவன் சோலாயுதத்தின் துணையாய் குகன் கையில் தோன்றும் வெற்றி வேலாயுதத்திற்கு மேலாயுதம் என்ன வேறில்லையே வெற்றி வேலாயுதத்திற்கு மேலாயுதம் என்ன வேறில்லையே அடியார்களுக்கு அன்பான வணக்கங்களோடு சிறப்புமிக்க விழாவிலே காவடி சிந்து தலைப்பையால் பாடல்களை பாட அனுமதி அளித்திருக்கிறார்கள் எனினும் நேரம் காலம் கருதி தகவல்களை தவிர்த்து பாடல்களுக்கு செல்லுகிறோம் எனினும் அண்ணாமலை கவிராயர் காவடி சிந்தின் தந்தை என்று போற்றப்படக்கூடிய புனிதமிக்கவர் அப்படிப்பட்ட அண்ணாமலை கவிராயருடைய திருவடிகள் பணிந்து முருகப்பெருமான் திருவருளோடு இந்த நிகழ்வை துவக்குகிறோம் அண்ணாமலை கவிராயரை பற்றி ஒரு சிறிய தகவலோடு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு சென்னவிரெட்டியார் அவர்களுக்கும் ஓவாளவர்களுக்கும் மகனாக பிறந்தவர் அப்படிப்பட்ட சிறப்புமிக்க அண்ணாமலை கவிராயர் காவடி சிந்தின் தந்தை மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் போன்றவர்களை எல்லாம் காவடி சென்று பாட வைக்க காரணமாக இருந்தவர் இந்த அண்ணாமலைக்குவராகிறையும் இந்த திருப்புகள் பாடல்கள் அருணகிரிநாதர் எந்த அளவிற்கு ஈர்த்திருக்கிறான் என்ற வகையில் அருணகிரிநாதரின் திருவடி பணிந்து இந்த நிகழ்ச்சியை துவக்குகிறோம் முதல் பாடலில் விநாயகருக்காக ஒரே ஒரு சரணம் மட்டும் பாடல்களை பாடி கங்க வரையில் புகழ் மிகுந்த திகழ தீனம் உரைத்த வாசனை மிக மகிமையை சுகிருத தொண்ட நேச பாதகாரராகிய சூரவரும் மாடவே செய்து சிகரகிரி பிழல் தேலனை ஊமை தகர குழல் கொள்மல் ஜீவார் இந்த ஒரு பாடலை செய்திருக்கிறார் அதுவும் நிறைவு வரியில் நாம் எல்லாம் திரைப்படத்தில் பார்த்த இயற்கையிலேயே பெண்களின் கூந்தலுக்கு மனம் உண்டா இல்லையா என்கின்ற தகவலை அழகாக நம்முடைய அண்ணாமலை அண்ணாமலைக்கவராயர் அமைத்திருக்கிறார் மறுவூற்றி நர் மதுப கூலம் முழங்க மதுமுயி தீழிக் கடம்பெதேற்ற சீகி உண்டு வீரனை ஏழில் மாகநாக குமாரியாகிய மாதினோடு கிராத நாயகி மறுபுழ கரும்பு தோழனை என்னை அருமை பனி கொள்ளும் எடுத்து பல பாடல்களை அருணகிரநாதர் சுவாமி போன்று ரொம்ப அழகாக சந்தங்கள் அமைத்தவர் அண்ணாமலை கவிராயர் எவ்வாறு சமஸ்கிருதத்திலே ஜெகதேவருடைய இருபத்தி அஷ்டபதிகள் இருக்கின்றதோ அதுபோன்று தமிழில் ஒரு அஷ்டபதி என்றால் அண்ணாமலை கவிராயருடைய காவடி சிந்து எவ்வாறு அஷ்டபதியை பாடி ஒரு ராதா கல்யாணம் சீதா கல்யாணம் போன்றவை நடத்துகின்றோமோ அதுபோன்று காவடி சிந்து பாடல்களை பாடி வள்ளி கல்யாணம் பாடுவதற்கு தகுதியான பாடல்கள் நம்முடைய காவடி சிந்து எல்லா பாட்டுமே இப்படி குத்து பாட்டு மாதிரி இருக்காது ஒன்று ரெண்டு அப்படி இப்படி அழகாக செஞ்சுருப்பார் சீர்வளர் பசுந்தோகி மகிழான் சீர்வளர் பசுந்தோகி மகிழான் பள்ளி சொவ்விதலாதி மகிழான் போர்வளர் தடங்குதல் செய்வாமை குஞ்சரவணங்காவல் வீடா குஞ்சரவணங்காவல் வீடா தபடி கொஞ்சி மறுபம் சரசரஞ்சித விஷேடா பைஞ்சரவணங்காவல் மா நினைவாமை மாதங்க முகத்தான் மகிழ முத்த மகன் உச்சிடு மகத்தான் வருதங்க மாதங்க முகத்தான் எவரும் வாழ்த்து குகநாயகனையே துதல் செய்வாரோ சீர்வளர் பசுந்தோகி மயிலான் சீர்வளர் வசுந்தோகி மகிழ்ச்சி போர் வளர் தடங்கை விமல முதல் செய்வா சீர்வளர் வசுந்தோகை மகிழா சீர்வளர் வசுந்தோகை மகிழா தாளங்கள்ல பொதுவா மூன்று காலப்பிரமாணம் உண்டு பிரதம காலம் த்ய காலம் திருதிய காலம்னு முதல் காலம் இரண்டாம் காலம் மூன்றாம் காலம் என்று அழகாக எவ்வாறு சங்கீதத்தை அமைய பெற்றிருக்கின்றதோ அதுபோல் தமிழ் இசையில் இசை தமிழ் இதை உலகுக்கு அறிமுகம் செய்தவர் நம்முடைய ஞான சம்பந்த பெருமானார் அதே போன்று இங்கு இவரும் அந்த விஷயங்களை ரொம்ப அழகாக செய்கிறார் அந்த செயல்களை நம்முடைய அண்ணாமலை கவிராயர் அப்படியே அருணகிரிநாதரை தொன்று தொற்று வந்து அழகாக செய்து கொண்டிருக்கிறார் அதில் இது ஒரு பாடல் இரண்டு நடை ஒரே பாடல மரகத பிகச்சித ஒளி தபழிற சிறை மருவிய மயின் விசை அணுதின முறை தரு வாசன் பவநாசன் மரகத பிகச்சித பொழி தவளிர சிறை மறுவியமயின் விசை அனுதின முறை தருவாசன் பவநாசன் குரகத சுகமணி பளி ரதம் நடபிக குபலய சரதரங்க பாறை குறகத குரகத சுகமணி வழிரதம் நடவிய குவலைய சரதம் ஏனும் மதனரும் கோலன் பறை பாலன் மரகத விகஜித்த பொழித வழிகிற சீரை மறுவிய மயன் வீசை அனுதீனம் முறைதல் பவனாசல் புரகத சுகம நீவலைய சரத எனும் மகிழ் கோலன் பறை காலல் பரிபுற அணிகல கலவென ஒளி புரி பரிதி மதில் அபிள் மறை மலதை காதன் குகநாதல் திரிபுற அவிபுரு நுடிதனில் எரி கொடு சிதை குரு நகைபுரி சிவன் மனம் மகிழ்வதேசன் முருகேசன் உதவிய சரவண பவன் நாடும் அன்னைக்கே சொல்லி வச்சுட்டார் இந்த உலக மாநாட்டில் மட்டுமல்ல இந்த உலகம் எங்கும் என்னுடைய பாடல் ஒழிக்கும் என்று உரைத்தவர் தீர்க்க தரிசி அண்ணாமலை கவிராயர் வரை சிவை பகவதி உதவிய சரவண பவன் அருமுக குகன் மிசை மதுரித கவி பாடும் ஜெகம் நாடும் என்று வச்சுட்டு போயிட்டார் நல்ல யானிகளையும் சிறந்த அந்த ஆன்மா படைத்தவர்களையும் இறைவன் நீண்ட நாட்கள் இருக்க விடுறதில்லை பாரதியார் போல இவரும் சிறு வயதிலேயே இறந்து விடுகிறார் நம்முடைய கவிராயர் அற்புதமானவர்கள் பிராசம் என்று தமிழ் சொல்லக்கூடிய அந்த முடிவழகு என்று சொல்லக்கூடியதை அழகாக தந்தவர் அற்புதமானவர்கள் இந்த ஜெகம் நாடும் என்று சொல்லிவிட்டார் எம்எஸ் அம்மா என்ன பண்ணாங்கன்னா ஐநா சபையில் போய் இந்த பாடலை பாடினார் உங்களுக்கு எல்லாம் மிக தெரிந்த பாடல் தான் இது மூன்று கால பிரமாணம் எவ்வாறு ஞான சம்பந்த பெருமானர் அமைத்தார் அது போல மஞ்சு நீர்கே சத தழங்கள் பரிசாதத்தில் வாழ் பெண் ம காலம் முதல் காலம் சத தளங்கள் டிக்சிதம் செய் வரி சாதனத்தில் வாழ்பண்ணே சத தழங்கள் டி செய் வரி சாதனத்தில் மூன்று காலங்களையும் அழகாக அமைத்து தந்த அற்புதமான ஒரு கவிராயர் இந்த பாடல் பாரதியை கவர்ந்தது உடனே அவர் பார்த்தார் நீங்க எல்லாம் கேட்ட பாட்டை இங்கே எப்படி அண்ணாமலை கவிராயர் செய்த அற்புதமான கவி பாரதியை கவர்ந்தது அருமுகவடி கலி அனுபவம் செய்யவில்லை அறுமுகபடிவனை கல்யாணமும் செய்யவில்லை சற்றும் மச்சம் இல்லாமல் கைச்சரசத்தில் கழிக்கிறேம் பதவியின் பெண்ணோட பேச்சு சும்மா பள்ளைத்தனமாக தொழுகிறாய் நெஞ்சில் என்னிடம் இனி இதை வீட்டில் உள்ளோர் கொஞ்சம் கேட்டு விட்டால் கேளி செந்தமிழ்நாடனும் போதி நிலை இன்பத்தில் வந்து பாயது காதி நிலை செந்தமிழ்நாடனும் போதி நிலை இன்பத்தில் வந்து பாயது காதி நிலை எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சு நிலை ஒரு சக்தி பாரதியார் என்ன ஒரு அழகா அமைச்சிருக்கார் பாருங்க அதில் ஒரு வரி சொல்லுகிறார் பெண்களின் பெருமையை தாட்டிகம் சேர் கழுகாச்சலமானகர் தங்கம் முருகோனே இந்திர ஜாலத்தினால் என்னை காலை பிடித்தாலும் முருகனே வந்து என்னை அழைத்தாலும் என் கற்பை இழக்க மாட்டேன் என்று சொன்ன சமுதாயம் தமிழ் சமுதாயம் என்று சொல்லுகிறாள் அந்த பாடலில் அற்புதமான அந்த வரிகள் நிறைவக நேரம் கருதி ஒரு பாடல்களோடு முடிச்சுக்க சொல்லி உத்தரவு அந்த வகையில் நிறைவான பாடலுக்கு முன்பான பாடல் தமிழ் தேரோ மண்ணா பலைதாசன் சென்னி குல நகவாச ரோமண்ணாமலை ராசன் செப்பஞ்சகிச்சய மதுர கவி கதனை புயவரையின் குணை மாகல்ாகல் சக்தி முதல் வான கொண்டு மதி மயங்கி மதி மயங்கி மதி மயங்கி பேட்டினுடன் முயங்கியே கிடக்கும் பண்டு கல்லை அந்த வண்டு கல்லை உண்டு நன்றியோடு நிறைவு பாடலாக முருகப்பெருமான் திருவரலோடு Mmm அகர முதலென புரசையை பொந்தரக் கஷரமு அகில கலைகளும் வெகுவிதம் கொண்டத துவமும் சுருதியும் அடங்குத்தனி பொருளும் எப்பொருளுமாயகாய பொருளும் ஆய அறிவை அறிபலையும் என்பந்தன துறைய முடிவுகள் நடு முடிவில் சிறிய அணுவை அணுவின் மரமும் இஞ்சும் குண தயவுமற்றொரு காலம் அரியவிர தயும் அரியும் பின்புற தயவெறித்த நிருபகுரு பரகுபரென்றென்று பக்தி குடு வர பகருளியம புணமன்ற பழைய நினதுபடி அடிமையும் விளங்கும்படி இனிது புணர்த்தியருள்வாயே తగు తగు కుదం దం తగు తగు గుటి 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 డిం డిం గు తిగు గు తగు తగు గు తగు తగు గు దం దం తగు తగు గుటి గుటి గు గుటి గుటి గు గుటి డిం గు తిగు గు తగు తగు గెమ గెమ తగు తగు దం దం తమి తగు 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 ది మురుగ తగు తగు ది దం తన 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 பகிர் அவர் ஒரு கோடி முருக கடத்தில் ஒரு கோடி முதுகழு கொடிகருடன் தங்கி தமிட முரசிதிரை வென்ற அளித்த பெறுவான் முருக அழித்த பெறுவானே முருக அழித்து कुता कुताक take <laughs>